ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க அரசியலமைப்பு சட்டப்படி அமெரிக்க மண்ணில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தானாகவே அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும். அவர் எந்த மாகாணத்தில் பிறக்கிறாரோ அந்த மாகாண குடியுரிமையும் உண்டு. பெற்றோரின் குடியுரிமை அல்லது அவர்களின் குடியேற்ற நிலையை அது கருத்தில் கொள்ளாது. 1868 முதல் இந்த சட்டம் அமலில் உள்ளது. இதன் மூலம் இந்தியர்கள் உள்பட பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களின் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பலர் தங்கள் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரசவ காலத்தில் சுற்றுலா சென்று அமெரிக்காவில் குழந்தை பெற்றெடுப்பதாக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு உள்ளது. அதில் இந்தியர்கள், மெக்சிகோ போன்ற பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பயன்பெற்றுள்ளனர். இந்த பிறப்புரிமை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என டிரம்ப் தேர்தல் நேரத்திலேயே பேசி வந்தார். அதிபராக பதவியேற்ற முதல் நாள் அவர் கையெழுத்திட்ட கோப்புகளில் பிறப்புரிமை குடியுரிமையை ரத்து செய்யும் உத்தரவும் ஒன்று. அவருடைய இந்த முடிவு இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. அமெரிக்காவில் சுமார் 50 லட்சம் இந்திய அமெரிக்கர்கள் வசிக்கின்றனர். இது அமெரிக்க மொத்த மக்கள் தொகையில் 1.47%. 50 லட்சம் பேரில் 34 லட்சம் பேர் மட்டுமே அமெரிக்காவில் பிறந்தவர்கள். மீதி இருப்பவர்கள் குடியேறி வேலை செய்பவர்கள். ட்ரம்பின் புதிய உத்தரவால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு தானாக அமெரிக்க குடியுரிமை இனி கிடைக்காது. அமெரிக்காவில் பிறந்த குழந்தை குடியுரிமை பெற வேண்டுமானால் பெற்றோரில் ஒருவராவது அமெரிக்காவின் நிரந்தர குடியுரிமை பெற்றிருக்க வேண்டும். இதுதான் ட்ரம்ப் உத்தரவின் முக்கிய அம்சம். பிறப்புரிமை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வருவதால் சட்டவிரோத குடியேற்றம் தடுக்கப்படும் என ட்ரம்ப் நிர்வாகம் கருதுகிறது. ட்ரம்பின் இந்த உத்தரவால் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை ஓரம் கட்ட முடியும், புலம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிச்சயமற்ற நிலையை உருவாக்க முடியும் என அவரது உத்தரவை விமர்சிப்பவர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க சிவில் அமைப்புகள் இந்த உத்தரவு குறித்து கவலை தெரிவித்துள்ளன. புதிய உத்தரவால் அமெரிக்க குடியுரிமை கிடைக்காதவர்கள் நாடு கடத்தப்படலாம், அவர்களின் குடும்பங்களில் பிரிவு ஏற்படலாம், பிற மனித உரிமை மீறல்கள் உண்டாகலாம் என அமெரிக்கன் சிவில் லிபர்டிஸ் யூனியன் கூறியுள்ளது. ட்ரம்பின் உத்தரவு நடைமுறைக்கு வர 30 நாட்கள் ஆகும். அதற்குள் அவரது உத்தரவுக்கு எதிரான கருத்துக்களும் சட்ட சவால்களும் வர தொடங்கியிருக்கின்றன. ட்ரம்பின் உத்தரவை எதிர்த்து புலம்பெயர்ந்தோருக்கான உரிமைகளை பாதுகாக்கும் வக்கீல்கள் வழக்கு தொடுத்துள்ளனர்.